நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க, நம்ம தஞ்சாவூரில் வந்து ஐடிஐ கிரவுண்ட்னு சொல்லுவாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பக்கத்துலையும் ஐடிஐ கிரவுண்டுக்கு நடுவில் வந்து ஒரு ஆளே நுழைய முடியாமல் யாருமே தனியாக போக முடியாத ஒரு ரோடு ஒன்று இருந்துச்சு தஞ்சாவூரில். இன்றைக்கி அந்த ரோடு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வந்து பார்க்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னாக்க, ஜே ஜேன்னு மக்கள் வந்து பயங்கரமான நிறைய மக்கள் கூடி நடமாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸி பிஸ்னஸ் சென்டராக மாறி போச்சு. நான் தஞ்சாவூரில் பிறந்து வளர்ந்தவன், எனக்கு அந்த இடம் தெரியும். அந்த இடம் இப்போ எப்படி இருக்கு பாருங்க. காடு மாதிரி இருந்த ஒரு ஏரியா வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் சென்டராக மாறிடுச்சு. இது என்ன அப்படின்னாக்க, Thanjavur food court, food street. இப்போ சென்னை, மும்பை, கல்கத்தா, பெங்களூர் அந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க மிகப்பெரிய மால், அதே மாதிரி மிகப்பெரிய ஃபுட் கோர்ட்டு எல்லாமே இருக்கும். ஃபுட் கோர்ட் அப்படின்னாக்க ஒரு 100 ஹோட்டல்ஸ் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டு, அதாவது சாப்பாட்டு தெரு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபுட் ஸ்ட்ரீட்டு, ஃபுட் கோர்ட்டு அப்படின்ட்டு மெட்ராஸ்லாம் ரொம்ப ஃபேமஸாக, பெங்களூர் ரொம்ப ஃபேமஸாக அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆச்சரியம் என்னென்னா, தஞ்சாவூர்லையும் ஒரு ஃபுட் கோர்ட் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நினச்சே பார்க்க முடியாத ஒரு இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்ட்ரீட்டு, இந்த ஏரியா எது அப்படின்னாக்கா கண்ணன் நகர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எய்த்தால பார்க்குறது வந்து தஞ்சை ஆர்ட்ஸ் காலேஜ், அதாவது தஞ்சாவூர் பெண்கள் கல்லூரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்போசிட்ல பார்த்தோம்னாக்க இது எந்த ரோடு அப்படின்னாக்க, இப்போ கொல்லம் டு தஞ்சாவூர் போகக்கூடிய அந்த நம்பர் 1 ரோடு சொல்லுவாங்க. சென்னை சில்க்ஸ்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரோடு ஐடிஐ கிரவுண்டு இருக்கும். அந்த ரோடை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஐடிஐ கிரவுண்டுங்கிறது இங்கே பாரு, இந்த காம்பவுண்டு பார்க்குறீங்கல்ல, இந்த காம்பவுண்டு தான் ஐடிஐ கிரவுண்டோட காம்பவுண்டு. அந்த ஐடிஐ கிரவுண்டுக்கும் அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நடுவில் இந்த ரோடு ஒன்று இருந்துச்சு. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ரோடு, ஒரு காலத்தில் பயமாக இருக்கு அப்படியாப்பட்ட ரோடு. அந்த ரோடு வந்து இப்போ ஃபுட் கோர்ட்டாக மாறிடுச்சு. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இதுதான் தஞ்சாவூர் ஃபுட் கோர்ட். இது உள்ளுக்குள்ளே போயிட்டு எத்தனை கடைகள் இருக்கு, எல்லாரும் எப்படி சாப்பிட்றாங்க, இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து அப்படியே பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே உள்ளுக்குள்ளே போகலாம். பரவாயில்ல, வந்து ஈவினிங் டைமில் வந்து இந்த ஏரியாவில் வந்து நிறைய பிஸியாக வந்து கூட்டங்கள்லாம் இருக்குது. இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்து எஸ்டிஆர் பிரியாணி அப்படின்ட்டு ரெண்டாவது கடையாக இருக்குது. இது வந்து பிரியாணி கடை, எஸ்டிஆர் கிச்சன்ஸ், எஸ்டிஆர் பிரியாணி அப்படின்ட்டு மக்கள் நிறைய பேர் இங்கேயும் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இது வந்து எஸ்டிஆர் பிரியாணிங்கிற ஷாப். கஸ்டமர்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அடுத்து ராயல் ஃப்ரைடு சிக்கன் அப்படின்ட்டு இங்கே பாருங்க, இது ஒரு வண்டி. எல்லாமே வந்து இதில் வந்து வண்டி தான், ஒரு வேனில் வந்து எல்லாருமே வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டை வந்து தஞ்சாவூர் ஃபுட் ஸ்ட்ரீட்டை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட பேர் வந்து ராயல் ஃப்ரைடு சிக்கன் அந்த மாதிரி ஷாப்பு. இதில் வந்து இந்த சிக்கன் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கேயும் நிறைய கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க. இது வந்து மைதீன் சூப் ஸ்டால். இது வந்து சூப்பு கடை. இந்த சூப்பு கடையில் பலதரப்பட்ட சூப்பெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து சூப்பை வாங்கி இங்கே பாருங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க சார், இது எந்த மாதிரி ஷாப்பு? இது இங்கே என்ன நீங்கள் தயார் பண்ணி கொடுக்குறீங்க?
சார், நம்ம கடையில் வந்து காடை தான் சார் தீமு. நம்மள்ட்ட காடை சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கும். காடை முட்டை இருக்குது, காடை கிரேவி, காடை 65, காடை பிரியாணி. வீக்கெண்டு வந்து வெள்ளி சனி ஞாயிறு மொத்தம் பிரியாணி இருக்கும். வெள்ளி சனிக்கிழமையில காடை பிரியாணி, ஞாயிற்றுக்கிழமையில வான்கோழி பிரியாணி ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ நம்ம இதில் ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா காடை முட்டை தான்.
ஓ, பிபிக்யூ மாதிரி காடை,
இதில் வந்து பணியாரம்னு சொல்லுவாங்க, காடை முட்டை பணியாரம்னு சொல்லுவாங்க.
சுட்ட காடை,
காடை முட்டை இது.
காடை முட்டை.
ஆமாம் ஆமாம்
ஆஹா, உங்களுக்கு அதான் ஸ்பெஷலு.
அண்ணா இந்தாங்கண்ணே. ஆமாண்ணே.
இப்போ இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
சார், இங்கே சேஞ்ச் ஆகி ஒரு 2 months ஆகுது சார். February 9 வந்தோம் சார்.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி வேலன் கஃபே, அந்த நாசர் இடியாப்ப கடை இருக்கிற அந்த.
அவ தனித்தனியாக வச்சிருந்தீங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டாக மாற்றி எல்லாருமே கொண்டு வந்து வரிசையாக இங்கே பிஸ்னஸ் பண்ண சொல்லிட்டாங்க, அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல சார், நல்லா போயிட்டு போயிட்டு.
எவ்வளோ நாள் ஆச்சு இது ஸ்டார்ட் பண்ணி? எவ்வளோ நாள் ஆச்சு?
இங்கே வந்து February 9 வந்தோம் சார். 2 months ஆகுது.
கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு மேல ஆச்சா?
ஆமாம் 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 சார்.
நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ எஸ் சார்.
இது டைமிங் என்னங்க இது இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டு?
இங்கே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 o'clock மேலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். எல்லா கடையும் 11 வரைக்கும் இருக்கும் கடைங்க.
11, அதான் 6 to 11 வரைக்கும் எல்லா ஷாப்புமே இருக்கும்.
எஸ்,
கூட்டம்லாம் எப்படி இருக்கு?
நல்லாயிருக்கும். வீக்கெண்டில் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லா போயிட்டு இருக்கா? ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஃபுட் ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து சென்னை, பெங்களூர், கல்கத்தா, மும்பை அந்த மாதிரி ஏரியாவில் தான் பார்த்துருப்போம்.
ஓகே,
தஞ்சாவூரில் ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இது புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. தஞ்சாவூர் மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, அப்படிதானே?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்கள் பேர் சார்?
எஸ், என் பேர் மிஷாயில்.
மிஷாயில். உங்கள் கம்பெனி பேர்?
எஸ், கடை பேர் வந்து ஜெஸ்லின்ஸ் ஒன்லி கோயில்.
ஓகே. இப்போ நம்ம தஞ்சை மொழி யூடியூப் சேனல்லேருந்து யாராவது கஸ்டமர்ஸ் வந்தால் என்ன ஆஃபர் கொடுப்பீங்க?
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை சார்.
ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்க? வாய்ப்பு இல்லை. 2-3 பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்கலாம்
தாராளமாக சாப்பிட்லாம், சாப்பிட்ற பொருள் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம்.
அந்த மாதிரி. ஓகே, நம்ம சேனல் பேரை சொன்னால் ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்பீங்க.
எஸ்.
ஓகே, அதான் அந்த ஜெஸ்லின்ஸ் கிச்சன் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து காடை பிரியாணி, வான்கோழி பிரியாணி, இதெல்லாம் அந்த கடையில் ரொம்ப ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. இங்கே ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இது பேர் வந்து சோக்கோ பாய் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்டுக்குவோம். இங்கே பாருங்க, ஆனால் நிறைய கூட்டம் வந்து இந்த ஷாப்பில் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
தஞ்சாவூருக்கு எவ்வளோ ஹோட்டல் இருக்குது? நீங்கள் இங்கே 50 ஹோட்டல் இருக்குது. ஃபுட் ஸ்ட்ரீட் சாப்பிடுவாங்க, நிறையா இருக்குது. தஞ்சாவூரில் நீங்கள் என்ன ஹோட்டல் போனாலும் இங்கே நிறையா இருக்குது. Thank you.
இது வந்து சாக்கோ பாய் அப்படிங்கிற ஷாப்பு இது. இது எப்படின்னாக்க கேக்குக்கான ஒரு ஷாப்பு. இந்த கடையில் வந்து பலதரப்பட்ட கேக்குகளை நம்ம சாப்பிட்லாம். இதில் வந்து என்னென்ன கேக்கு கிடைக்குது அப்படின்ட்டு இங்கேயே அவங்க போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி பிஸ்தா சிப் அப்படின்ட்டு நிறைய இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்குது. மோஸ்ட்லி இங்கே வந்து கேக்கு சம்பந்தமான எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிட்லாம். விக்கீஸ் ஃப்ரைடு சிக்கன், இதுவும் வந்து உங்களுக்கு ஃப்ரைடு சிக்கன் அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி ஒரு ஷாப் தான். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், விக்கீஸ் ஃப்ரைடு கிச்சன். இங்கே பாருங்கள், நிறைய வெரைட்டி ஆஃப் சிக்கன் சம்மந்தமான ஃபுட்டு வந்து இங்கே இருக்குது. இந்த பையன் வந்து அதை ரெடி பண்ணிட்டு இருக்காரு, வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. இங்க பாருங்க, நிறைய வெரைட்டி வந்து இவங்க இங்கே கொடுக்குறாங்க. தஞ்சாவூரில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபுட் கோர்ட்டை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இவ்வளோ குயிக்காக வந்து இங்கே நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஏரியாவில் இப்படி ஒரு ஃபுட் கோர்ட் வரணும்னு ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னாக்க இந்த வேன் எல்லாமே வந்து கண்டெய்னராக மாறலாம். இன்னொரு 5 வருஷம் கழிச்சு இந்த ஃபுட் கோர்ட் வந்து வேற லெவலுக்கு போயிடலாம். இது வந்து த டீக்கி ட்ராக் அப்படின்ட்டு ஐஸ்கிரீம் சம்மந்தமான ஒரு ஷாப்புன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஐஸ்கிரீம் சம்மந்தமான ஒரு ஷாப்பு இது. இங்கே வந்து மோர் ஐஸ் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து 30 ரூபாய் கொடுக்குறாங்க. மோர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ஐஸாக கொடுக்குறாங்க. அது கூட வந்து 30 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி 160 ரூபா வரைக்கும் ஐஸ்கிரீம் இருக்குது. எல்லாருமே வந்து பயன்படுத்திங்க. அதுக்கிடையில இங்கே பாருங்க, இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இங்கே பாருங்க எவ்வளோ காரு, எவ்வளோ பைக்கு, எவ்வளோ மக்கள் வந்து இங்கே சாப்பிட்றாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஏரியாவே வந்து பயங்கர பிஸியான ஒரு ஏரியாவாக மாறிடுச்சு. அடுத்து வந்து பன் ஷாப். பன் ஷாப்னு பேர்லேயே தெரியுது, பன்னு சம்மந்தமான பர்கர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இங்கே வந்து என்ன பண்ணா, பன் பட்டர் ஜாம், வேற என்னென்ன கொடுக்குறீங்க? பன் எல்லாம் பண்ணு சம்பந்தமா. இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கறது வந்து இங்கே மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக. ஸோ பன்னு சம்பந்தமான ஷாப் இது. ஓகே, நம்ம ஷாப் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்ட மாதிரி தான் ஏகப்பட்ட பன்னு என்னென்ன வெரைட்டி இருக்கோ அந்த அத்தனை பன் வெரைட்டியும் இங்கே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம அடுத்த ஷாப்பை பார்க்குறோம், பானி வெட்ஸ் பூரி. இங்கே பார்த்தீங்கன்னா பானி பூரிக்கும் பானி தண்ணிக்கும் பூரிக்கும் கல்யாணம்ங்கிற மாதிரி ஒரு கடை இது. தமிழில் அதான் அர்த்தமாகும், பானி வெட்ஸ் பூரின்னு. பானிபூரி சம்பந்தமான ஒரு ஷாப் இது. இங்கே வந்து நம்ம வெரைட்டியாக பானிபூரி சாப்பிட்டுக்கலாம். அடுத்து டிசர்ட் பேரடைஸ் அப்படின்ட்டு பேபிஸ் பைட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்குறாங்கன்னு நம்ம கேட்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாஃபிள்.
அந்த வாஃபுல் ப்ரொடக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஷாப்பில் வந்து வாஃபுல் அப்படியே கொடுக்குறாங்க. இவங்க வந்து 80 ரூபாயிலேருந்து 140 ரூபா வரைக்கும் பல வெரைட்டி ஆஃப் வாஃபுல்ஸை வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் பார்க்குறோம். நிறையா வந்து அதுக்கு தேவையான அந்த சாக்லேட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாருமே இருக்குது. இவங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தோம்னாக்க இதை நம்ம சாப்பிடலாம். இந்த ஷாப்பு வந்து ஒண்டர் வீல் கிச்சன் அப்படின்ட்டு ஒரு ஷாப்பு வந்து இதில் வந்து சிக்கன் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஆவரேஜாக 130லேருந்து 180 வரைக்கும் ப்ரைஸ் லிஸ்ட் இருக்குது. ரீசனபிள் தான். தஞ்சாவூருக்கு வந்து இது ரீசனபிளாக இருக்குது. 130லேருந்து 180 ரூபா வரைக்கும் சிக்கன் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பார்த்தீங்களா, ஒரிஜினல் ரெசிபி சேலம் சேட்டுக்கடை. சேலம் செட்டு கடையா சேட்டுக்கடையா? இது நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக வந்து இங்கே கிடைக்குது. அது எந்தெந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டுக்குவோம். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இதில் கொடுக்குறாங்க. சேலம் செட்டு கடை எந்தெந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, ப்ரைஸ் லிஸ்ட் போர்டு இருக்குது. இது எல்லாமே வந்து பிரெட் இருக்குது, பன் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே கொடுக்குறாங்க. ஒரிஜினல் சேலம் செட்டு கடை அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த கடையில் வந்து எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம். இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம அந்த பேல்பூரி அந்த மாதிரிலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்க வந்து ஸ்நாக்ஸை வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த ப்ரொடக்ஷனை பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த கடையோட பேர் வந்து the great Kirikalan dosa கடை. கரிகாலன் கிடையாது, கிரிகாலன் தோசை கடை அப்படின்ட்டு தோசை இந்த மாதிரி விஷயங்கள், தோசை சம்பந்தமான ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ் வந்து இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஷாப் தான் பார்த்துட்டு இருக்கான். இங்கே பாருங்க, நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இங்கே மக்கள் எல்லாமே சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, தோசை ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இது தோசை. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் தோசை பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்டர் கிரிகாலன் தோசை கடை. இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாக்க நம்ம தோசை சாப்பிடணும்னாக்க இந்த கிரிகாலன் தோசை கடையை பயன்படுத்திக்கங்க. ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்ல. நம்ம எதிர்பார்க்காத கூட்டம் இங்கே இருக்குது. கிரிகாலன் தோசை கடை முடிச்சாச்சு. அடுத்து குல்ஃபி தாலி. இது வந்து குல்ஃபி கடை. குல்ஃபி நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கோம். தஞ்சாவூர்ல குல்ஃபி சாப்பிட்றங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக ஒரு குல்ஃபி வண்டி. இங்கே நம்ம நிறைய குல்ஃபி ஐஸ் வாங்கி சாப்பிடலாம். சாண்ட்விச், இந்த ஷாப்பு வந்து சாண்ட்விச் சம்மந்தமாக நிறைய விஷயம் கொடுக்குறாங்க. அந்த ஷாப் இது.
Variety of sandwich, momos, fried chicken, spring roll, spring potato அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து இங்கே பயன்படுத்திக்கலாம். நிறையா கஸ்டமர்ஸ் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தம்பி எங்கேருந்து வரீங்க?
சென்னையில இருந்து வரேன் அங்கிள்.
சென்னையில வரீங்க. இப்போ நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்க?
இப்போ வந்து நான் பபிள் டீ ஷாப்ல வந்து நின்னுட்டு இருக்கேன்.
பப்பள்ளி தஞ்சாவூர் ஃபுட் கோர்ட்ல நிற்கிறீங்க.
ஆமா அங்கிள்.
இது எங்க இருக்குன்னு தெரியுமா?
தஞ்சாவூர் அந்த புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கு.
புது பஸ் ஸ்டாண்ட்ல தம்பி, ஆர்ட்ஸ் காலேஜுக்கு ஐடிஐ கிரவுண்டுக்கு நடுவில் ஒரு ரோடு இருக்கு, அங்கே இருக்கீங்க. ஓகே, தஞ்சாவூர் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு அங்கிள்.
ஜாலியா இருக்கா?
ஜாலியா இருக்கு.
இப்ப மெட்ராஸோட ஃபுட் கோர்ட் மாதிரி அது இருக்கா?
ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்ப இந்த என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
Bubble tea.
Bubble tea.
ம்.
யார் உங்களை கூட்டு வந்திருக்கா?
என்னோட பெரியப்பா.
பெரியப்பா.
ம்.
இப்போ வந்து ஜாலியா என்ஜாய் பண்றீங்க.
ஆமா.
என்ன படிக்கிறீங்க?
10th முடிச்சிருக்கேன், இப்பதான் போர்ட்ஸ் முடிச்சிருக்கேன்.
சென்னையா?
ஆமா, சென்னையில இருந்து.
சென்னையில எந்த ஏரியா?
சென்னையில வந்து பெரம்பூர்ல அங்கிள்.
பெரம்பூர்ல இருக்கீங்களா?
ஆ.
ஓகே, நான் சென்னை வடபழனி.
ஆ ஓகே.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
தஞ்சாவூர் ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு.
சென்னை பிடிச்சிருக்கா, தஞ்சாவூர் பிடிச்சிருக்கா?
எனக்கு இங்க என்னோட அக்காலாம் இருக்காங்கன்னா தஞ்சாவூர் ரொம்ப பிடிக்கும்.
தஞ்சாவூர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, அதான் சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம். பெரியப்பா யாரா வந்திருக்கீங்க சாப்பிட?
நான் என்னோட பெரியப்பா கூட, அண்ணா 2 பேரு, அக்கா தங்கச்சியோட.
ஜாலியா என்ஜாய் பண்றீங்க.
ஆ,
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
thank you.
இது வந்து தஞ்சாவூர் ஃபுட் ஸ்ட்ரீட், அதான் பார்த்துட்டு இருக்கப்ப பார்க்கறது வந்து தீபக் ராஜா அப்படிங்கிற டிஆர் பிரியாணிஸ் அப்படின்னு பீஃப் ஷாப்பு. இந்த பீஃப் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வந்து beef biryani, beef fry, 65, beef means மாட்டுக்கறி கடை. நீங்கள் வந்து எதா இருந்தாலும் இங்கே சாப்பிட்டுக்கலாம். அந்த ஷாப் இது. அடுத்ததை பார்க்கலாம், ஃபுட் ஸ்பாட் அப்படின்ட்டு அடுத்த ஒரு ஷாப்புக்கு நம்ம போகிறோம். ஃபுட் ஸ்பாட் இது எந்த மாதிரி வெரைட்டி அப்படின்னாக்க rice varieties, fried noodles, combo offer, chicken எல்லாமே, சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ஃபுட் ஸ்பாட் இது பேர். இவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டால் மாதிரி வச்சு பெரிய ஷாப்பாக இதை ரன் பண்ணுறாங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வெயிட்டிங், நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இங்கே பாரு, சூப்பரான இதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ஃபுட் ஸ்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, மாஸ்டர் வந்து இந்த சிக்கன் ரைஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த சைடு வந்து இந்த 65 எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபுட் ஸ்பாட் இது வந்து மெனு கார்டு. இந்த மெனு கார்டில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்கு. அப்படியே பார்த்துங்க, 100 ரூபாயிலேருந்து 119 ரூபா வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்கு. ஃபுட் ஸ்பாட் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லவ்லி சிக்கன்ஸ். இதுவும் சிக்கன் ஸ்டால் தான். அழகான ஒரு ஷாப்பாக இருக்கு, லவ்லி சிக்கன்ஸ். லவ்லி சிக்கன்ல வந்து உங்களுக்கு பர்கர் கிடைக்குது 99 ரூபாய்க்கு. இங்க பாருங்க, இந்த போர்டை நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, 99 ருபீஸுக்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு. பர்கர் கொடுக்குறாங்க, ரோல் கொடுக்குறாங்க, கிறிஸ்பி சிக்கன் கொடுக்குறாங்க. 99 ரூபாய்க்கு இவங்க வந்து லவ்லி சிக்கன்ஸ்லேருந்து நிறையா கொடுக்குறாங்க. 99 ரூபாங்கிறது ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸு. சென்னை மாதிரி ஏரியாவில் 200 ரூபாய்க்கு சாப்பிட்றத தஞ்சாவூரில் 99 ரூபாய் கொடுக்குறாங்க. நல்ல விஷயந்தான்.
ஆஃபர் பார்த்தீங்களா கொடுக்குறாங்க. ஆஃபர் என்ன கொடுக்குறாங்க? பை 2 ஜம்போ பர்கர் வந்து 2 வாங்கினாக்க. தம்பி என்னப்பா ஆஃபர் இது? ஓ, ஜம்போ பர்கர் 2 வாங்கினா விங்ஸ் பாப்கார்ன் கொடுக்குறீங்க. வேற என்ன ஆஃபர் அடுத்து? 1 பிளேட் விங்ஸ் கொடுத்துறீங்களா? Okay okay. Burger shop இது. உள்ள ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க பர்கர். இந்த பன்னுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வச்சு அப்படி டிப் பண்ணி கொடுப்பாங்கல்ல பர்கர், அதான் இது. இந்த கடை பேர் வேஃபுல் லிசியஸ். இவங்க கடையில் வந்து அந்த பாருங்க அந்த வேஃபுல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. அந்த கடையில் பார்த்த மாதிரி தான் இந்த மாதிரி இந்த வேஃபுல்ஸ் ஷாப் வந்து இந்த ஃபுட் கோர்ட்டில் வந்து மொத்தம் 3 இருக்குது. நம்ம ரெண்டாவது ஷாப்பை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஷாப் இருக்குது, அடுத்து நம்ம அதை போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 ஷாப்பு வந்து இந்த ஃபுட் கோர்ட்டுக்குள்ளே இருக்குது. இது வந்து சேலம் ஸ்பெஷல் மணிஷ் தட்டு வடை செட்டு கடை. என்ன அழகான பேர் பார்த்தீங்கன்னா தட்டு வடை செட்டு கடை. அந்த மாதிரி தட்டு வடை, இந்த வடை சம்பந்தமாக அந்த மாதிரி 30 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக கொடுக்குறாங்க. 30 முதல் முறுக்கு செட்டு, வெஜ்ஜு பர்கர் செட்டு அப்படின்ட்டு நிறையா கொடுக்குறாங்க. சேலம் ஸ்பெஷல் மணிஷ் தட்டு வடை செட்டு கடை. அழகா இருக்குல்ல பேர், சூப்பராக இருக்குது. நம்ம அந்த ஓனர்கிட்ட பேசுவோம். நண்பர்கள் எங்கே பாருங்க, சேலம் தட்டு வடை செட்டு கடை, எவ்வளோ அழகான ஒரு பேர். அதோட ஓனர் இவர் தான். சேலத்தில் இவங்க பையன் வந்து இந்த செட்டு வடை தட்டு கடைக்கிற அந்த பிஸ்னஸ் டெக்னிக் கற்றுக்கிட்டு வந்து 5 வருஷமாக இந்த தஞ்சாவூரில் வந்து அழகாக அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
3 இடத்துல வச்சுருக்காங்க.
3 இடத்துல வச்சிருக்காங்க. இவர்
சாஸ்திரா காலேஜில் உள்ள சாஸ்திரா காம்ப்ளெக்ஸுக்குள்ளே இருக்குது, ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இருக்குது, பாலாஜி நகரில் இருக்குது.
சாஸ்திரா காம்ப்ளெக்ஸ்குள்ள இருக்கு, ஸ்ட்ரீட் ஃபுட்ல இருக்கு, பாலாஜி நகர்ல இருக்கு. அண்ணன் கிட்டக்க வாங்கினே ஃப்ரேம் கட் ஆகுது.
3 இடத்துல.
அப்படியே இருங்க. 3 இடத்துல வச்சிருக்காரு. இவர் வந்து அவரோட அப்பா பிஸ்னஸ் சூப்பராக போகுதுன்னு சொல்றாரு. இப்போ இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டை ஆரம்பிச்சு இவ்வளோ கூட்டங்கள் மக்கள் வந்துகிட்டு இருக்கு. இங்கே பிஸ்னஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், இங்கே முன்னாடி மாதிரி ஆரம்பத்தில் ஸ்லோவாக இருந்துச்சு, இப்போ நல்லா பிக்கப் ஆகிடுச்சு, நல்லா ரெகுலராக வர்றாங்க. தஞ்சாவூர் மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க இதை. தஞ்சாவூரில் இல்லைங்கிறத மற்ற கோயம்புத்தூர், சென்னை எல்லா இடத்துலையும் இருக்கிறது மாதிரி இங்கே ஒன்று புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து எல்லாமே நல்லபடியாக வர மாதிரி இது ஒரு புது விதமாக வந்து செயல்பட்டு மக்களுக்கும் எல்லா வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும்னு அதை வேண்டிக்கிறோம். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை மக்கள் இங்கே வந்து போகிறாங்க? சனி ஞாயிறுல கூட்டம் எப்படி இருக்கு?
நார்மலாக ஒரு 500-1000 பேர் வருவாங்க டெய்லி.
நார்மலாக 500 1000 பேர் வர்றாங்க. சனி ஞாயிறுல
அதில் ஒரு 2000 பேர் இல்லை 3000 பேர். அது
ஓ சனி ஞாயிறு தஞ்சாவூர்ல எங்கே பாருங்க மக்கள், தஞ்சாவூர்ல ஒரு சனி ஞாயிறு 2000 3000 பேர் இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு வர்றாங்க. சென்னை மாதிரியே தஞ்சாவூர் மாறிக்கொண்டு இருக்கிறது. நான்லாம் தஞ்சாவூர்ல பிறந்து வர்றதுனால இது எனக்கு பெருமையான விஷயம்.
பெரிய பெரிய கண்டெய்னர் வச்சு ஃபுட் கோர்ட்டு நம்ம ஒரு மாநகரங்களில் இருக்க சென்னை, கல்கத்தா, மும்பை, பெங்களூர் இந்த மாதிரி இடத்துல வந்து பெரிய கண்டெய்னர் வச்சு அவங்க வந்து ஃபுட் கோர்ட் வச்சுருப்பாங்க. கூடிய சீக்கிரம் இந்த ஃபுட் கோர்ட்டும் அதே மாதிரி ஆக போகுது.
பண்ண போகிறாங்க.
இந்த பாருங்க ஐயா நான் சொல்றதுக்கு முன்னாடி பண்ண போகிறாங்க அப்படின்னா ப்ராசஸிங்கில் இருக்குது.
ப்ராசஸில் இருக்குது, ப்ராசஸில் இருக்குது.
இங்கே உள்ள வண்டிகள் எல்லாம் தூக்கப்பட்டு கண்டெய்னரில் சென்னை மாதிரி
தஞ்சாவூரில் மேயர் தான் ஏற்பாடு பண்ணுறாங்க.
தஞ்சாவூரில் மேயர் ஏற்பாடு பண்ணுறாரு, பேர் சொல்ல வேண்டாம். அவர் வந்து ஏற்பாடில் வந்து இப்போ அழகான கண்டெய்னர் கொண்டு வந்து நம்ம எப்படி ஓஎம்ஆர்லையும் ஈசிஆர்லையும் சும்மா கலக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி தஞ்சாவூர்லையும் கூடிய சீக்கிரம் இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய கண்டெய்னரில் ஒரு ஒரிஜினல் ஃபுட் ஸ்ட்ரீட் வரப்போகுது. இப்போ ட்ரையல் தான் போயிட்டு இருக்கு. ட்ரையலுக்கே 2000 பேர் 1000 பேர்னா ஃபுட் ஸ்ட்ரீட் வரும்போது எப்படி இருக்குங்கிற பார்த்துக்க. ரொம்ப சந்தோஷம். தஞ்சாவூர்காரனா நான் இதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம ஊருக்கு மால் வந்துருச்சு, ஃபுட் ஸ்ட்ரீட்டும் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா பாருங்க, சேலத்துலேருந்து தட்டுவடை செட்டு கடை செம்மல்ல. ஓகே, இது வந்து மெனு கடை ஐயா.
ஆமாம் சார், மெனு கார்டு
உங்ககிட்ட எவ்வளவு கம்மியாக ஆரம்பிச்சு எவ்வளோ அதிகமாக வரைக்கும் போகுது?
30 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரையும் இருக்குது.
30 ரூபாய் 70 ரூபா வரைக்கும் இருக்கு.
70 ரூபா இருக்குது.
ஓகே, 30 ரூபாய்க்கு என்ன கொடுக்குறீங்க?
30 ரூபாய்க்கு கிளாசிக் செட்டுன்னு.
கிளாசிக் செட்டு. எங்க அந்த கிளாசிக் செட்டு ஒன்று எடுக்க பார்ப்போம்.
இதோ தரேன்.
நம்ம அதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சேலம் தட்டுவடை செட்டு கடையில் வந்து நம்ம சொன்ன 30 ரூபாய்க்கு வந்து அந்த செட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. அது எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட்டை இப்போ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நான் சொல்கிறேன், எல்லா மக்களும் பயன்படுத்திங்க, சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல லைட்டிங் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம சேலம் தட்டுவடை செட்டு கடையில் எங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு தட்டு வடை சூப்பராக இருக்குங்க. இவங்க கீழே கீழே மேலேயும் தட்டையை வச்சு நடுவில் வந்து இந்த காய்கறியில் வந்து ஒரு டிக் பண்ணி அழகாக கொடுக்குறாங்க. இதை அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு. இருங்க எடுத்து பார்ப்போம். பர்கர் மாதிரி இங்கே பாருங்க, பர்கர் மாதிரியே வாயில போடணுமா? வாயில போட்டுருவோம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு தான். பர்கர் வந்து சவுச்சோன்னு போகும், சத்தமே இல்லாமல். சேலம் தட்டு வடை வந்து மொறு மொறுன்னு போகுது. நல்லா இருக்கு டேஸ்ட்டு. 30 ரூபாய்க்கு 1 2 3 4 5 பீஸா? கீழே 5 பீஸு, மேலே 5 பீஸு, நடுவில் வந்து காய்கறிகளில் பிக் பண்ணி கொடுக்குறாங்க. Very reasonable. 30 ரூபா கொடுக்க ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திங்க, நல்லா இருக்குது. நான் அந்த ஃபுட் கோர்ட்டில் எந்த கடையிலுமே சாப்பிடல. காரணம் என்னன்னாக்கா வெரைட்டியாக வந்து எல்லாமே யூஸ்ஃபுல்லாக பார்க்குறது தான். இந்த தட்டு வடைங்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்கிறது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. இங்கே பாரு, வெங்காயம், முட்டைக்கோசு, கேரட்டு, அப்புறம் லெமன் ஆடட் அந்த இதெல்லாம் பண்ணி இவங்க வந்து பிக் பண்ணி கீழே மேலேயுமா இதை வந்து கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இது அப்படியே முழுசாக சாப்பிட்டோன்னா, இது வெள்ளரி பிஞ்ச நடுவில் வெள்ளரி குக்கும்பர் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லக்கூடிய குக்கும்பர், கேரட், அப்புறம் வந்து ஆனியன், இது எல்லாத்தையும் டிக் பண்ணி கொடுக்குறாங்க.
கார்லிக்கு, பீனட்டு, கோகோனட் ஆயில்,
கார்லிக்கு, பீனட்டு, நடக்கடலை, கோகோனட் ஆயில் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. லெமன் ஆட் பண்ணுறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பொரி ஐட்டம் இருக்குது, நொறுக்கல் நொறுக்கல் இது அப்படியே உடச்சி போட்டு போனால் நொறுக்கல் ஸ்பூனில் சாப்பிடணும்.
இதை அப்படியே உடச்சி போனால் நொறுக்கலாம். பொரி ஐட்டம் இருக்கான். இது வந்து தட்டு வடை 30 ரூபாய்க்கு ரீசனபிள். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்குவோம். கேன் இப்படி இருக்குன்னு பார்க்க வேணாம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சுத்தமான ஆர்ஓ வாட்டர். ஸோ தைரியமாக தண்ணி குடிக்கலாம். இந்த தட்டு வடையை வந்து அப்படியே கடிச்சு சாப்பிடலாம், அப்படியே வாய்க்குள்ளே போட்டணுமா?
இது இப்படி தான் சாப்பிடணும். அடியில் ஒரு தட்டை எடுத்து அப்படியே போட்டால் தான்.
அப்படியே முழுசாக வாய்க்குள்ளே போட்டணும், அப்போ டேஸ்ட்டு.
ஆமாம்.
தஞ்சாவூரில் 5 வருஷமாக வந்து இந்த மணிஷ் தட்டு வடை செட்டு கடை ரன் ஆகிட்டு இருக்கு. சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் 3 பிரான்ச் வச்சுருக்காங்க. சாஸ்திரா காலேஜ் இருக்குல்ல, அதில் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. இந்த ஃபுட் கோர்ட் இருக்குல்ல ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில், இதில் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. பாலாஜி நகரில் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. இங்கே வந்து கண்டிப்பாக இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு வரும்போது இந்த தட்டு வடையை வந்து 30 ரூபாங்கிறது வெரி ரீசனபிளாக இருக்குது, பயன்படுத்திங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த ஷாப் போவோம். 30 ரூபாய்க்கு தட்டு வடை செட்டு கடை சூப்பர். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு ஆசையாக இருக்குல்ல, உங்களுக்கு இந்த மாதிரி ஆசையாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உடனே தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்டுக்குள்ள வந்து இந்த மணிஷ் கடையில் வந்து இதை மொறு மொறுன்னு கடிங்க கடிங்க கடிங்க. இது வந்து பாருங்க, இது வந்து முதல்ல லைட்டிங் இல்லாமல் நம்ம அந்த போர்டெல்லாம் எடுத்து அந்த ஷாப்பை இப்போ லைட்டு போட்டிருக்காங்க. லைட்டு போட்டு நம்ம எடுத்துருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இவங்க வந்து இந்த தட்டு வடை வந்து home style cooking event management, அதாவது பெரிய பெரிய கல்யாணத்துக்கும் பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கும் இவங்க வந்து மொத்தமாக வந்து சப்ளை பண்ணுறாங்க. மக்கள் எல்லாருமே பயன்படுத்திங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் நான் காமிக்கிறேன். இதில் 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்க. 979171444772, அப்புறம் 9944998882 அப்படின்ட்டு 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. சேலம் ஸ்பெஷல் மணிஷ் தட்டுவடை செட்டுக்கடை கான்டாக்ட் பண்ணிங்க. அடுத்த ஷாப் பார்ப்போம். இந்த ஷாப்பு வந்து எம்மி கார்ட். இவங்க என்ன பண்ணுறாங்க, டெசர்ட்ஸு, முட்டை மிட்டாய், அப்புறம் சிசிலிங் ப்ரௌனி, ப்ரௌனி சம்மந்தமான மொஜிட்டோ சம்மந்தமாக bun, butter jam, cake, pan cake அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஷாப் பேர் எம்மி கார்ட். எம்மி கார்ட்டில் வந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அடுத்த ஷாப்பை பார்க்கலாம். இடையில ஒரு கடை பானிபூரி கடை மாதிரி இருக்குது, அதை காணும். அடுத்த ஷாப் பார்ப்போம். இது வந்து ஜஸ்ட் குக் அப்படின்ட்டு ஒரு ஷாப்பு. ஜஸ்ட் குக் அப்படின்ட்டு இவங்களை வந்து bread omelette, chicken bread omelette, அந்த பிரெட் ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து எக் ரோலு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய போர்டே போட்டிருக்காங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்க கடை பேர் வந்து ஜஸ்ட் குக் அப்படிங்கிற ஒரு ஷாப்பு இது. அடுத்த ஷாப்பு வந்து வேஃபல்ஸ், அதே தான். அந்த 3 வேஃபல்ஸ் கடையில் வந்து இது 3வது கடை. நம்ம ஏற்கனவே 2 ஷாப் பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து 3வது ஷாப்பை பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, பாய்ஸ் பூரி. இவங்களும் பானிபூரி சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது. எங்கே பாருங்கள், panipuri with 5 different flavour 30 ரூபா. ப்ரைஸ் லிஸ்ட்டை பாருங்கள். கிட்டத்தட்ட 30லேருந்து 100 ரூபாக்குள்ளேயே வந்து இவங்களோட நிறைய வெரைட்டி வந்து ஃபுல்லாகிடுது. அப்புறம் நிறைய பாட்டில்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, முதலாளிகள் 2 பேர் இங்கே நிற்கிறாங்க. இளம் முதலாளிகள். இவரை சின்ன வயசில் அழகாக ஒரு ஷாப்பை வச்சு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. யார்ட்டையும் வேலை பார்க்காம. பாராட்ட வேண்டிய விஷயம். அடுத்த ஷாப்பில் 2 முதலாளிகள் இருக்காங்க, அதையும் பார்ப்போம். இந்த ஷாப்பில் வந்து பானிபூரி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னாக்க இந்த பாய்ஸ் பூரி அப்படிங்கிற அந்த கடையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பு பேர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த wonderful Mama's kitchen falooda and badam milk. இங்கே பார்த்தீங்களா, இது ஃபலூடா ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அது இந்த பாதாம் மில்க், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மாமாஸ் கிச்சன் எவ்வளோ ஸ்டைலாக அந்த போர்டு வச்சுருக்கேன். அப்புறம் மாமாஸ் கிச்சன் ஒரு தள்ளு வண்டி கடை தான், ஆனால் அதை வந்து எவ்வளோ ராயலாக அவர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தரமும் இந்த கடையில் இருக்கு. இங்கேயும் பாருங்க, முதலாளிகள் வந்து 2 பேர் வந்து இந்த ப்ரொடக்ஷனை வந்து வேலைக்கு ஆள் வச்சுக்காம அவங்களே பண்ணிக்கிறாங்க. சந்தோஷமான விஷயம்தான். இங்கேயும் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்கே வந்து உங்களுக்கு ஃபலூடா வேணும், ஐஸ்கிரீம் சம்பந்தமான சில விஷயங்கள் வேணும்னாக்க பாதாம் கீரி 75 ரூபாய்க்கு, வெண்ணிலா மில்க் 80 ரூபாய்க்கு, அப்புறம் ஃபலூடா எல்லாமே கொடுக்குறாங்க. சால்ட் அண்ட் பெப்பர் அப்படின்ட்டு செமையா பெரிய போர்டு வச்சு இங்கே நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்க. மெக்சிகன் ஷவர்மாலாம் ஷவர்மா 80 ரூபாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குது. பெரிய பெரிய சிக்கன், அப்புறம் வந்து சீஸ் ஷவர்மா அப்படின்னு நிறையா கொடுக்குறாங்க. இங்கே மாதிரி போர்டை பாருங்கள், நிறைய வெரைட்டி இருக்கனால நீங்களே அப்படியே போர்டை பார்த்துக்குங்க. இங்கே வந்து நீங்களே சூப்பராக ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. என்னங்க 100, 200, 400 ரூபாய்க்கு என்ன போகுது? குவார்ட்டர், ஹாஃப், ஓ பிபிக்யூ சுட்ட கோழி சொல்லுவாங்கல்ல, 100, 200, 400 கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையும் அதான் ரேட்டு. எவ்வளோ சூப்பராக பண்ணுறாரு பாருங்க. பிபிக்யூ சுட்ட கோழி. கஸ்டமர்ஸ் வெயிட்டிங், நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இது பேர் வந்து குயின்ஸ் கிச்சன், வீட்டு முறை சமையல். ஓ, நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு வந்து இங்கே கொடுக்குறாங்க. லைட்டிங் கம்மியாக இருக்குது பாப்பா, இன்னும் கொஞ்சம் லைட்டிங் ஏற்றணும் நீங்கள் பிஸ்னஸுக்கு, ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே பாரு, 2 சின்ன பொண்ணுங்க அழகாக வந்து உங்களுக்கு நூடுல்ஸ்லேருந்து சிக்கன் ரைஸ்லேருந்து எல்லாத்தையும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன பொண்ணுங்க 2 பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவருக்கு அவங்க கூட வந்து ஒரு தம்பி ஒருத்தரை வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இவங்க வந்து வீட்டு முறை சமையல் அப்படின்ட்டு இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Very reasonable price. எவ்வளோம்மா chicken rice? 80 ரூபாயா? 80 ரூபாயிலேருந்து எல்லாமே 80 ரூபா தான். ஓகே, எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையில் வந்து லைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் வெளியே திரும்பி போயிட வேண்டாம். ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்த தடவை நீங்கள் வரும்போது இவங்க சூப்பராக லைட்டிங் ரெடி பண்ணிடுவாங்க.